அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களை சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆடி மாதத்தில் மறந்தும் வாங்கக்கூடாத பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப எல்லாருக்குமே ஹெட்லைனை பார்த்த உடனே உங்களுக்கு தோணி இருக்கும், என்னம்மா ஆடி மாதத்துல இந்த பொருளை வாங்குங்க அந்த பொருளை வாங்குங்கன்னு பல பதிவுகள் வந்து கொண்டிருக்கிறது. நீங்க வந்து வாங்கக்கூடாததை சொல்றீங்களே அப்படின்னா, ஆடி மாதத்துல வாங்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னு நிறைய இருந்தாலும் வாங்கக்கூடாத சில பொருட்களும் இருக்குது. நம்ம வீட்டுல முன்னோர்கள் முன்னெல்லாம் நம்ம பெரியவங்க இருந்தாங்க, இந்த இந்த மாதத்துல இது செய்யக்கூடாது அப்படிங்கிறத அவங்க வந்து நம்மளுக்கு சொன்னாங்க. இப்போ பெரியவங்களை நம்ம கூட வச்சுக்கிறதும் இல்லை, வச்சுக்கிறவங்களுக்கு பெரியவங்க நம்ம கூட இருக்கிறதும் இல்லை. இப்ப வந்து நம்ம இதையெல்லாம் ஒரு பதிவாக கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்ப இந்த ஆடி மாதத்துல நம்ம என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கணும் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத ஒரு தெளிவுபடுத்தக்கூடிய விதமாக இந்த பதிவு உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். இதுல பலருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக இந்த பதிவு. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் அப்படிங்கிறது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டிற்கே ஆன்மீகத்திற்காகவே இந்த சிறப்பான மாதமாக இந்த ஆடி மாதம் வந்து சொல்லுவாங்க. ஆடி மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா அம்மனை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மாதமாக அமையும். இந்த ஆடி மாதத்துல பல சிறப்பான நாட்கள் நம்மளுக்கு வரும். ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய்க்கிழமை, அதே மாதிரி ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி கிருத்திகை, வரலட்சுமி விரதம் எல்லாமே இந்த ஆடி மாதத்துல தான் வரும். இந்த ஆடி மாதம் ஏன் அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது அப்படின்னா, இந்த ஆடி மாதத்துலதான் பூமாதேவி வந்து அம்மனாக தெய்வமாக அவதரித்த நாளாக இந்த ஆடி மாதம் பார்க்கப்படக்கூடிய காரணத்தினால இந்த ஆடி மாதம் முழுவதும் அம்மனை வழிபாடு செய்வதற்குரிய மாதமாக நம்மளுடைய முன்னோர்கள் வந்து வகுத்து வச்சாங்க. அப்படி நம்மளுடைய முன்னோர்கள் சில விதிமுறைகளை வச்சிருக்காங்க. இந்த மாசத்துல இந்த விஷயம் செய்யக்கூடாது, இந்த பொருட்களை வாங்கக்கூடாது அப்படின்னு. அப்படி சில பொருட்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வீடு, அந்த சொந்தமா நம்ம ஒரு வீடு வாங்குறோம், ஒரு மனை வாங்குறோம் அப்படின்னா இந்த ஆடி மாதத்துல அதை வந்து தள்ளி வச்சிருங்க. அடுத்து வரக்கூடிய ஆவணி மாதத்துல நம்ம அதை வந்து வாங்கிக்கலாம். இந்த ஆடி மாதத்துல நாம ஏன் புதுசா வீடோ இல்ல புதுசா ஒரு மனையோ நம்ம வாங்கணும் அப்படின்னா அதுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். அப்படிங்கறதுனால இந்த புதுசா வீடு வாங்குறது, புதுசா வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனை வாங்குறதெல்லாம் செய்ய மாட்டாங்க. இந்த ஆடி மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டுக்கே நம்ம போறதுன்னா கூட இந்த ஆடி மாசத்துல வந்து குடி போக மாட்டாங்க, வீடு மாத்த மாட்டாங்க. அது மாதிரி இந்த ஆடி மாதத்திற்கே சில முக்கியமான விஷயங்களை வந்து நம்ம தவிர்க்க வேண்டும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா புது புதுசா நம்ம வாங்கக்கூடிய மின் சாதன பொருட்கள், இப்போ ரொம்ப அத்தியாவசியம் நம்மளுக்கு வந்து ஒரு பொருள் வந்து திடீர்னு ஒரு சார்ஜரோ ஏதோ போயிருச்சு நம்ம வாங்குறோம் அப்படின்னா அது கம்பல்சரியா நம்ம வாங்கக்கூடிய சூழ்நிலைகள்ல கட்டாயத்துல இருக்கிறோம். ஆனா நம்ம இதை வந்து தள்ளி கூட வாங்கிக்கலாம் அப்படிங்கிறப்போ, இப்போ ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறோம், ஏசி வாங்குறோம், இது மாதிரி மின் சாதன பொருட்கள் டிவி எல்லாம் வாங்குறோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஆடி மாதத்துல வாங்காம அது ஆவணி மாதத்துல வரக்கூடிய நாட்கள்ல வாங்கலாம். இல்ல கண்டிப்பா வாங்கியே தீரணும் இந்த மாதத்துல அப்படின்னா ஆடி பெருக்கு நம்மளுக்கு வரும் இல்லைங்களா? ஆடி பதினெட்டாம் பெருக்கு, ஆடி பதினெட்டாம் தேதிய ஆடி பெருக்கா வந்து வழிபாடு செய்வோம் இல்லைங்களா? அந்த நாள்ல வாங்குனீங்க அப்படின்னா இன்னும் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கண்டிப்பாக இந்த வாங்கியே தீரணும் அப்படின்னு இருக்கக்கூடிய பொருட்கள்ல அந்த ஆடி பெருக்கன்று கூட நீங்க வாங்கிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதத்துல சுப காரியங்கள் எதையுமே செய்ய மாட்டாங்க. நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தெரியும், இந்த ஆடி மாதத்துல கல்யாணமோ வளகாப்பு வைக்கக்கூடிய மாதம் வந்தா கூட அதை அடுத்த மாசம் வச்சுக்கலாம், ஒன்பதாவது மாசம் வச்சுக்கலாம், இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே நம்ம வளகாப்பு செஞ்சு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்துல அடி எடுத்து வைக்க கூடாது அப்படின்னு பழமொழியே இருக்குது. அதனால ஆடி மாதத்துல காது குத்துறது, கல்யாணம், வளைகாப்பு, அது மாதிரியான சுபகாரியங்களை கூட அவங்க வந்து தள்ளி வச்சிருவாங்க. அந்த சுப காரியங்களை வந்து அவங்க செய்ய மாட்டாங்க. இன்னொன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருமணத்துக்கு புதுசா நீங்க ஜாதகம் பாக்குறீங்க, இல்ல பெண் வந்து அமைஞ்சு வந்திருக்கு, ஜாதக பொருத்தமெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க, பொன் வீட்டுல பார்க்க வர சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா கூட நீங்க வந்து இந்த ஆடி மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பூ வைக்கிறது, இல்ல திருமணம் வந்து முன்னு முன்ன கூட்டியே நாங்க வந்து எல்லாமே முடிவு பண்ணிட்டோம், இந்த ஆடி ஆஃபர் அப்படிங்கிறதுனால நாங்க இந்த இதுல வந்து திருமணத்திற்கு புடவைகள்லாம் வாங்கலான்னு நாங்க முடிவு பண்ணி வச்சிருக்கோம்னு நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. ஆனா கண்டிப்பா நான் சொல்றேங்க, அது மாதிரி திருமணத்திற்கென்று புடவைகள் எடுக்கக்கூடியவர்கள் வந்து இந்த ஆடி மாசத்துல எடுக்கவே கூடாது. நிறைய ஆடி ஆஃபர் ஆடி மாசத்துல தானம்மா போடுறாங்க, அப்பதானே நம்ம புது ம துணிகள்லாம் வாங்க முடியும் அப்படிங்கிறவங்க நாம மற்ற விஷயங்களுக்காக, அதாவது சும்மா ஆஃபர் போடுறாங்க, நம்மளுக்கு யூஸ் பண்றதுக்கு ட்ரெஸ் வேணும் அப்படிங்கிறவங்க எடுத்துக்கலாம். ஆனா திருமணத்திற்கு முகூர்த்த புடவைகளோ இல்ல திருமாங்கல்யமோ எதுவுமே எடுக்கக்கூடாது இந்த ஆடி மாசத்துல. ஆஃபரே போட்டிருந்தாலும் நீங்க ஆவணி மாதம் தான் எடுக்க வேண்டும். திருமணத்திற்கு பூ வைப்பதோ, திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கறது, ஜாதகம் பார்க்கறது, பெண் பார்க்க போறது, திருமணத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவது அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் இந்த ஆடி மாசத்துல வந்து நீங்க செய்யக்கூடாது. இது வந்து இறை வழிபாட்டிற்கு முழுக்க முழுக்க ஒதுக்கின ஒரு மாதம். எப்படி நம்மளுக்கு புரட்டாசி மாதம் பெருமாளை வழிபாடு செய்வதற்காக அந்த மாசமும் அப்படிதான், எந்த ஒரு சுபகாரியமும் செய்ய மாட்டாங்க. ஆனா அதுல கூட வளகாப்பெல்லாம் செய்வாங்க. ஆனா இந்த மாசத்துல வளகாப்பு கூட வந்து செய்யறத வந்து ரொம்ப யோசிப்பாங்க. வளகாப்பு முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கணும் அப்படின்னு தான் அவங்க வந்து எதிர்பார்ப்பாங்க. இந்த மாதிரி இந்த பொருட்களை எல்லாம் இந்த ஆடி மாசத்துல நீங்க வாங்கக்கூடியதை தவிர்த்துடுங்க. புதுசா வண்டி வாகனம் எல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா கூட, ஒரு ஸ்கூட்டி வாங்குறோம், ஒரு பைக் வாங்குறோம், இல்ல ஒரு கார் வாங்குறோம் அப்படின்னா கூட இந்த ஆடி மாசத்துல வந்து வாங்கக்கூடாது. கண்டிப்பா அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான பொருட்கள் நீங்க வாங்குனீங்க அப்படின்னா அதுல ஏகப்பட்ட பிரச்சனைகளும் தடைகளும் தான் ஏற்படும். அதனால உங்களுக்கு வீண் விரய செலவுகள் தான் ஏற்படும். அதனால கண்டிப்பா இந்த ஆடி மாதத்துல நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அம்மா இதெல்லாம் வாங்கக்கூடாது, அப்புறம் வேற என்ன பொருட்களை தான் நம்ம வாங்குறது அப்படின்னா இந்த ஆடி மாசத்துல அம்மனுக்கு உகந்த பொருட்களை வாங்கலாம். அம்மனுக்கு நீங்க பட்டுப்புடவை வாங்கி சாத்தலாம், அது தவறு கிடையாது. வளையல், குங்குமம், ஆஹ் இந்த மாதிரியான பொருட்களை வந்து நீங்க கோவில்களுக்கு, அதுவும் அம்மன் கோவில்களுக்கு வாங்கி கொடுப்பது உங்களுக்கு சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து வரக்கூடிய ஆவணி மாதம் ஒரு சிறப்பான ஒரு மாதமாக உங்களுக்கு அமையும். அதே மாதிரி இந்த ஆடி மாதத்துல குலதெய்வ வழிபாடும் ரொம்ப ரொம்ப சிறந்தது. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த ஆடி மாதம் முடிவதற்குள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வசதியான ஒரு நாளா தேர்வு செஞ்சு உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு போய் பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களையும் உங்களுக்கு கொடுக்கும். அதனால கண்டிப்பா முடிந்த வரைக்கும் நான் சொல்லியிருக்க இந்த கூடிய பொருட்களை ஆடி மாசத்துல வாங்குவதை ரொம்பவே தவிர்த்து விடுங்கள். இதை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து எச்சரிக்கையாவே நம்மளுக்கு சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. கண்டிப்பா ஆடி மாசத்துல நம்ம வீட்டுல சும்மா ஒரு பொருள் டிவி வந்து ரொம்ப ஒரு மாதிரி மக்கர் பண்ணுது, புதுசா ஒரு டிவி வாங்கலாம்னு சொல்லுவோம். அப்போ உடனே நம்ம பாட்டி சொல்லுவாங்க, ஏய் ஆடி மாசத்துல இதெல்லாம் வாங்கக்கூடாது, இதை வந்து ஒரு பத்து நாள் கழிச்சு நீங்க போய் ஆவணி மாசத்துல வாங்குங்க அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. இப்ப சொல்றதற்கு ஆளும் கிடையாது, சொன்னாலும் கேட்கறதும் கிடையாது இல்லைங்களா? அப்படி ஒரு சில பேரும் இருக்கிறாங்க இல்லைங்களா? கண்டிப்பா இந்த ஆடி மாதத்துல அம்மனுக்குரிய பொருட்களை வாங்குங்க. வீட்டிற்கு தேவையான குளிர்சாதன பொருட்களா இருக்கலாம், மின்சாதன பொருட்களா இருக்கலாம், வீடு, மனை, வாகனம் அப்படின்னு புதுசா தொழில் தொடங்குறது, இது மாதிரியான எந்த ஒரு விஷயங்களையும் கண்டிப்பா செய்யாதீங்க. அதனால வீண் விரய செலவுகள் தான் ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.